பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலை நான் சொல்லிக் கொள்கிறேன். கடந்த பகுதியின் தொடர்ச்சியாக ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். சாமுவேல் மரணமடைந்தான். இஸ்ரவேலர்கள் எல்லாரும் கூடி வந்து சாமுவேலுக்காக துக்க முகத்தோடு வேதனையோடு இருந்தார்கள். சாமுவேலின் சொந்த ஊரான ராமாவில் அவனை அடக்கமும் பண்ணினார்கள். தாவீது எழுந்து பாரான் வனாந்திரத்திற்கு போகிறான். மாகோன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பட்டினத்தில் அல்லது ஒரு பகுதியில் ஒரு மனுஷன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் நாபால். அவனின் மனைவி பெயர் அபிகாயில். அவனுடைய தொழில் செய்கிற இடமோ கர்மேலில் இருந்தது. அவன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தான். அவனுக்கு மூன்றாயிரம் ஆடுகள், ஆயிரம் வெள்ளாடுகளும் இருந்தது. நாபால் ஒரு முரடனும் துர்குணம் உடையவனாய் இருந்தான். அவன் காலேபுடைய சந்ததியை சார்ந்தவன். குளிர் பிரதேசங்களில் விலங்குகள் தங்கள் உடலை குளிரிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டி மிருகங்களுக்கு ரோமம் வளரும். அப்படி ரோமங்கள் வளர்வதால் தங்கள் உடலை குளிரிலிருந்து பாதுகாத்து கொள்ள வசதியாக இருக்கும். எல்லா விலங்குகளும் சூழ்நிலைக்கு தன் உடலை தட்பவெட்ப நிலைக்கு மாற்றிக்கொள்ளும். ஆனால் மனுஷன் மட்டும் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. குளிர் பிரதேசங்களில் ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பர்கள் தங்கள் ஆடுகளுக்கு ரோமங்கள் அதிகமாக வளர்ந்திருப்பதால் குளிர்காலம் முடிவடைகிற போது வளர்ந்த ஆட்டு ரோமங்களை கத்தரிப்பது வழக்கம். அப்படியாகத்தான் நாபால் தன் ஆடுகளுக்கு ரோமங்களை கத்தரித்து கொண்டிருந்தான். அந்த செய்தியை கேட்ட தாவீது தன்னுடைய பத்து வாலிபரை வரவழைத்து, நீங்கள் கர்மேலுக்கு போய் நாபாலிடத்தில் சென்று என் பெயர் சொல்லி அவனை வாழ்த்துங்கள், நீண்ட ஆயுசு நாட்களோடு வாழ வாழ்த்துங்கள், அவனையும் அவன் மனைவியையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க அவனை வாழ்த்துங்கள். மற்றும் ஆடுகளுக்கு மயிர் கத்தரிக்கும் காலமான இந்த சமயத்தில் உம்மிடம் வேலையாட்கள் உண்டென்றும் அறிவோம். உம்முடைய மேய்ப்பர்கள் எங்களோடு கூட இருந்தார்கள். அவர்கள் எங்களோடு உம்முடைய ஆடுகளை மேய்க்கிற போது ஒருபோதும் நாங்கள் அவர்களுக்கு பாதகமாகவோ நாங்கள் இருந்ததில்லை.
எங்களிடம் அவர்களும் பாதகத்தை அனுபவிக்கவில்லை. உம்முடைய ஆடுகள் எங்களால் திருடு போனதும் இல்லை. இந்த காரியத்தை குறித்து உம்முடைய மேய்ப்பர்களையும் வேலையாட்களையும் கேட்டு பாரும், அவர்கள் அதை குறித்து உமக்கு விளக்குவார்கள். ஆகவே இந்த வாலிபர்களுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க வேண்டும். இந்த நாளில் வந்தோம், உம்மால் உம்முடைய ஊழியர்களுக்கும் உம்முடைய குமாரனாகிய தாவீதுக்கும் கொடுக்கும்படி வேண்டுகிறேன் என்று சொல்லுங்கள் என்றான். தாவீது சொன்ன விதமாகவே தாவீதின் மனுஷர் நாபாலிடத்திற்கு சென்று அவர்கள் வந்ததின் நோக்கத்தை தெளிவாக நாபாலிடம் சொல்லுகிறார்கள். அதற்கு நாபால் தாவீதின் ஊழியக்காரர்களை பார்த்து, திட்டவட்டமாக தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார்? தன்னுடைய முதலாளிகளை விட்டுவிட்டு அவர்கள் விருப்பத்திற்கு ஓடிப்போகிறவர்கள் அநேகருண்டு. நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் ஆடுகளின் ரோமங்களை கத்தரித்து எனக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கு என் ஆடுகளை அடித்து சமையல் செய்து வைத்து அதை எடுத்து யார் என்ன என்று அறியாதவனுக்கு நான் கொடுப்பேனோ என்றான். இந்த சம்பவங்கள் கர்மேலில் நடந்து கொண்டிருக்க அதே சமயத்தில் தாவீது தன் மனுஷரை பார்த்து, அவரவர் தங்கள் தங்கள் பட்டயங்களை தன் இடுப்பிலே கட்டிக்கொள்ளுங்கள் என்றான். அதே போல தங்கள் பட்டயங்களை கட்டிக்கொண்டார்கள். தாவீதும் தானும் பட்டயத்தை கட்டிக்கொண்டான். ஏறக்குறைய நானூறு பேர் தாவீதோடு புறப்பட்டார்கள். இருநூறு பேர் தங்கள் பாளையமிருந்த கூடாரங்களில் ரஸ்துகள் அண்டையில் இருந்து விட்டார்கள். நாபாலின் வேலைக்காரரில் ஒருவன் நாபாலின் மனைவியாகிய அபிகாயிலிடத்தில், இதோ நம்முடைய எஜமானனுடைய சுக செய்தியை விசாரிக்க தாவீது வனாந்தரத்தில் இருந்து அவனுடைய ஆட்களை அனுப்பினான். தாவீது அனுப்பின அவனுடைய ஊழியக்காரர்கள் எஜமானனோடு பேசினார்கள். எஜமானன் ஆகிய நாபாலோ தன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவர்களை பேசினான். அவர்கள் பதிலுக்கு ஒன்றும் பேசாமல் தாவீதினிடத்திற்கு திரும்பி போனார்கள். இந்த காரியத்தால் நிச்சயம் ஒரு பொல்லாப்பு அவருடைய வீட்டார் எல்லார் மேலும் வர இருக்கிறது. வந்தவர்களில் ஒருவரும் இவரிடத்தில் பேசாதபடிக்கு பேலியாளின் மகனாய் இருந்தார் என்றான். மேலும் தாவீதின் மனுஷரை குறித்து, நாங்கள் எஜமானனின் ஆடுகளை வனாந்தரத்தில் மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது தாவீதின் ஊழியக்காரர்கள் எங்களிடம் நடமாடின நாட்களெல்லாம் எங்களுக்கு வருத்தப்பட வைக்கவும் இல்லை, சம்பவம் எதுவும் எங்களுக்கு செய்யவும் இல்லை, நம் ஆடுகளில் ஒன்றும் காணாமல் போனதும் இல்லை. மட்டுமல்லாமல் நம் எஜமானனின் ஆடுகளுக்கெல்லாம் பாதுகாப்பான அரணாகவும் கோட்டையாகவும் பாதுகாப்பாக இருந்தார்கள். இப்போதும் நீங்கள் செய்ய வேண்டியதை கவனித்து பாரும் என்றான். அப்பொழுது அபிகாயில் தீவிரமாக இருநூறு அப்பங்களையும் இரண்டு துருத்தி திராட்சை ரசத்தையும் ஐந்து ஆடுகளை வெட்டி சமைத்த உணவையும் ஐந்து படி வறுத்த பயிரையும் வற்றலாக்கப்பட்ட நூறு திராட்சை குலைகளையும் வற்றலான இருநூறு அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதையின் மேல் ஏற்றி தன் வேலைக்காரரிடத்தில், நீங்கள் எனக்கு முன்பே போங்கள், இதோ நான் உங்கள் பின்னே வருகிறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பினாள். தாவீதுக்கும் அவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் அபிகாயில் செய்த இந்த காரியத்தை குறித்து தன்னுடைய கணவனான நாபாலிடத்தில் அறிவிக்கவில்லை. தாவீதின் ஊழியக்காரர்கள் நாபாலை சந்தித்த பிறகு தாவீதின் இடத்திற்கு வருகிறார்கள். நாபால் சொன்ன எல்லாவற்றையும் ஒன்றையும் விடாமல் தாவீதுக்கு அறிவிக்கிறார்கள். அப்பொழுது தாவீது தன் ஜனங்களிடத்தில், வனாந்தரத்தில் நாபாலுடைய ஆடுகளுக்கும் அவனுடைய ஊழியக்காரர்களுக்கும் அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தது வீணாய் விரயமாய் போனது. நாபாலுக்கு சொந்தமானதில் ஒன்றும் தொலைந்து போனதில்லை, வீணாக காப்பாற்றினேன். என்றாலும் நன்மைக்கு பதிலாக அவன் எனக்கு தீமையை செய்தான் என்றான். அது மட்டுமல்ல, நாபாலுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவனுடைய சுவரில் நின்று சிறுநீர் கழிக்கும் நாயையும் விடுவதில்லை. அப்படி நான் உயிரோடு விட்டு வைத்தால் தேவன் தாவீதின் சத்துருக்களுக்கு அதற்கு சரியாகவும் அதற்கும் அதிகமாகவும் செய்ய கடவர் என்று தாவீது சொல்லியிருந்தான். நாபாலின் மனைவியாகிய அபிகாயில் ஒரு கழுதையின் மேல் ஏறி மலையின் மறைவில் இறங்கி வருகையில், இதோ தாவீதும் அவன் மனுஷரும் அவளுக்கு எதிராக இறங்கி வந்தார்கள். அப்பொழுது நாபாலின் மனைவியாகிய அபிகாயில் தாவீதை கண்டபொழுது தீவிரமாக கழுதையிலிருந்து இறங்கி தாவீதுக்கு நேராக தரையிலே முகம் குப்புற விழுந்து பணிந்து, என் ஆண்டவனே, இந்த பாதகம் என்மேல் சுமரட்டும் என்றாள். அப்படியென்றால் நாபால் உமக்கு செய்த அவமரியாதைக்கும் அசட்டைக்கும் அந்த பழி என்மேல் சுமரட்டும். உம்முடைய அடியாளுடைய வார்த்தைகளை நீர் கேட்கும்படியாக உம்மிடம் என்னை பேசவிடும் என்றாள். அபிகாயில் தாவீதின் இடத்தில், என் ஆண்டவனாகிய நீர் நாபால் என்னும் இந்த பேலியாளின் மனுஷனை ஒரு பொருட்டாக எண்ண வேண்டாம். அவன் பெயர் எப்படியோ அவனும் அப்படியே இருக்கிறான். அவன் பெயர் நாபால், அவனுக்கு பைத்தியம் இருக்கிறது. உம்முடைய அடிமையாகிய நானோ நீர் அனுப்பின வாலிபர்களை காணவில்லை என்றாள். பேலியாள் என்றால் என்ன?
வார்த்தையில் உண்மையில்லாதவன், பொய் பேசுகிறவன், புரட்டு பேசுகிறவன், நீதி நியாயத்தை விலை பேசுகிறவன், தர்மம் பண்ணாதவன், தன் வீட்டு நிழலில் யாரையும் நிற்கவும் சேர்க்காதவன். ஒரு மனுஷன் நற்சாட்சி பெற வேண்டும் என்றால் தன் மனைவியிடத்தில் நற்பெயர் பெற வேண்டும். தன் சரீரத்தில் பங்குடைய மனைவியினிடத்தில் நற்பெயர் பெறாதவன் போதிக்கவோ அறிவுரை வழங்கவோ தகுதியில்லாதவன். ஏனெனில் எல்லா தப்பிதங்களும் மற்றவர்களுடைய கண்களுக்கு மறைத்து வாழலாம். ஆனால் மனைவியானவள் தன் புருஷனின் நடை, பாவனை, மொழியை வைத்தே நாம் செய்யும் தில்லுமுள்ளுகளை வெட்ட வெளிச்சம் ஆக்குவார்கள். கணவன் செய்யும் நல்ல விஷயங்கள் மனைவியின் கண்களுக்கு முன் படலாம், படாமலும் இருக்கலாம். ஆனால் திருட்டுத்தனம், கள்ளத்தனம் இவைகளை அவர்கள் கண்களுக்கு தூரமாக இருப்பதில்லை. மிகவும் எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள். நல்லது செய்கிறவன் நற்பெயர் தன் மனைவியிடம் முதலில் நற்சான்று பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாபாலின் மனைவி அபிகாயில் தன் கணவனை பேலியாளின் மகன், அவன் பெயர் எப்படியோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்று சொல்லுகிறார் என்றால், அவனின் எண்ணங்கள், செயல்கள், பொருளாசை நல்ல பெயர் எடுக்கிறதை காட்டிலும் பொருளாசையும் துர்சிந்தனையுமே மிக பெரியதாக இருந்திருக்கிறது. அதனால்தான் தன் கணவனை பற்றி மனைவியானவள் அப்படி சொல்லுகிறாள். அப்பொழுது அபிகாயில், இப்போதும் என் ஆண்டவனே, நீர் இரத்தம் சிந்த வரவும் உம்முடைய கை நீதியை சரி கட்டவும் கர்த்தர் உமக்கு இடம் கொடுக்கவில்லை என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டும் உம்முடைய ஜீவனை கொண்டும் சொல்லுகிறேன். இப்போதும் உம்முடைய சத்துருக்களும் என் ஆண்டவனுக்கு விரோதமாக பொல்லாப்பு தேடுகிறவர்களும் நாபாலை போல் ஆக கடவர் என்று சொல்லி, இப்போதும் உமது அடியாள் என் ஆண்டவனுக்கு கொடுக்க வந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவனை பின்பற்றுகிற வாலிபர்களுக்கு கொடுப்பீராக. உமது அடியாளின் பாதகத்தை மன்னியும். கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நிலையான வீட்டை நிச்சயமாய் கட்டுவார். என் ஆண்டவன் கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவராமே. நீர் உயிரோடு இருக்கும் நாளில் ஒரு பொல்லாப்பும் உம்மில் காணப்படாதிருப்பதாக. மட்டுமல்லாமல் உம்மை துன்பப்படுத்தவும் உம்முடைய பிராணனை வாங்க வகை தேடவும் ஒரு மனுஷன் எழும்பினாலும் என் ஆண்டவனுடைய ஆத்துமா உம்முடைய தேவனாகிய கர்த்தரின் ஆதரவில் இருக்கிற ஜீவனுள்ளோருடைய கட்டிலே கட்டப்பட்டிருக்கும் என்றாள். அதைத் தொடர்ந்து உம்முடைய சத்துருக்களின் ஆத்துமாக்களோ கவனில் வைத்து எரிந்தாற்போல எரியப்பட்டு போம். கர்த்தர் உம்மை குறித்து சொன்ன நன்மையின்படியெல்லாம் இனி என் ஆண்டவனுக்கு செய்து இஸ்ரவேலுக்கு அதிபதியாக உம்மை நியமிக்கும் பொழுது நீர் விருதாவாய் இரத்தம் சிந்தாமல் என் ஆண்டவனாகிய நீர் பழி வாங்காமலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனாகிய உமக்கு துக்கமும் இராது, மன இடரலும் இராது. கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நன்மை செய்யும் பொழுது உம்முடைய அடியாளை நினைப்பீராக என்றாள். அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக. நான் ரத்தம் சிந்த வராதபடிக்கும் என் கையை பழி வாங்காதபடிக்கும் நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. நீ சீக்கிரமா என்னை பார்க்க வராமல் இருந்திருந்தால் பொழுது விடியும் வரை நாபாலுக்கு ஒரு நாயும் உயிரோடு வைக்கப்படுவதில்லை என்று உனக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு இடம் கொடாதிருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் ஜீவனை கொண்டு மெய்யாய் சொல்லுகிறேன் என்று சொல்லி அபிகாயில் கொண்டு வந்ததை தாவீது அவள் கையிலே வாங்கி கொண்டு அவளிடம், நீ சமாதானத்தோடே உன் வீட்டிற்கு போ, இதோ நான் உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து இப்படி செய்தேன் என்றான். பிறகு அவள் அங்கிருந்து தன் வீட்டிற்கு சென்று விட்டாள். அபிகாயில் தன்னுடைய வீடு வந்தடைந்தாள். நாபாலிடம் வந்து சேர்ந்த பொழுது அவன் ராஜ விருந்துக்கு இணையான ஒரு விருந்தை அவனுடைய வீட்டில் நடந்து கொண்டிருந்தது. அந்த விருந்தால் அவனுடைய இருதயமும் களித்திருந்தது. அவன் மிகவும் வெறித்தும் இருந்தான். ஆகவே அந்த சமயத்தில் எந்த காரியமானாலும் அவனிடத்தில் சொல்லுவது சரியாகாது என்று சொல்லி அவனுக்கு அபிகாயில் ஒன்றும் சொல்லாமல் விட்டுவிட்டாள். மறுநாள் காலையில் நாபால் குடித்து வெறித்து மயக்கம் தெளிந்த பிறகு அபிகாயில் தாவீதுக்கு அவள் செய்து கொடுத்த விதவிதமான உணவு வகைகளையும் அவனோடு பேசிய பேச்சு வார்த்தைகளையும் நாபாலிடம் சொன்னாள். அதை கேட்ட மாத்திரத்தில் அவன் கல்லை போல மலைத்து போனான். நான் இத்தனை வீம்பாக தாவீதின் ஊழியர்களுக்கு முன்பாக பேசினேன், என் மனைவியோ எனக்கு மாண்பை தேடித்தராமல் விருந்தும் மருந்தும் தந்து துதி பாடி வந்தாளே என்று மனம் பொறுக்காமல் வெதும்பினான். கர்த்தர் நாபாலை வாதித்தார். பத்து நாட்களுக்கு பிறகு அவன் செத்தான். வேத பகுதியின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். நீங்கள் முதல் முறை பார்ப்பீர்களானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்முடைய சேனலில் வரும் வீடியோக்களை தவறாமல் பார்க்க பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள்.
கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சத்தியத்தை அறிந்து கொள்வோம். சத்தியம் நம்மை எல்லா இக்கட்டுகளிலிருந்து பாதுகாத்து வழிநடத்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.